தம்ப்நெயில பார்த்துட்டு தான் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி நீங்க எல்லாரும் வந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுல என்ன பெரிய விஷயம் இருந்துற போது, beauty products யூஸ் பண்ணாலே இது ஒரு ஆபத்து தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த வீடியோல சொல்ல போற விஷயங்கள்லாம் கேட்டீங்கன்னா இவ்வளோ பெரிய ஆபத்துகள் இது உள்ள இருக்குதா அப்படின்னு வியப்பளிக்கிற அளவுக்கு பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா நம்மள எல்லாருமே சிம்பிள் மேக்கப்னு எதை சொல்றோம்? வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னாலே முகத்துக்கு மேல லைட்டா ஒரு கிரீமை போட்டு அதுக்கு மேல பவுடர் அடிச்சு உதட்டுக்கு பிடிச்ச கலர்ல lipstick கை போட்டு வெளிரி போய் இருக்கிற அந்த கண் புருவங்களுக்கு மேல லேசா மைய தடவி கண்ணுக்குள்ள கண் மைய தீட்டி, இதுக்கு பேர் தான் சிம்பிள் மேக்கப் அப்படின்னு சொல்றோம். இப்படி முகத்தை பளிச்சுன்னு வைக்கிறது தான் மெஜாரிட்டியான பெண்கள் விரும்புறாங்க. ஏன் நான் கூட அப்படிதான். தன்னை அழகுபடுத்தி காட்டணும் அப்படின்னு நினைக்காத பெண்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகு பொருட்கள் மேல பெண்களுடைய ஆர்வம் அதிகமாயிட்டே இருக்கு. இன்ட்ரெஸ்ட் அதிகமாக அதிகமாக அதுக்கேத்த வணிகமும் அதிகமாயிட்டே இருக்கு. சரி, சேல்ஸ்க்கு ஏத்த மாதிரி அதனுடைய குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கான்னு பாத்தீங்கன்னா அங்கதான் மிகப்பெரிய பிரச்சனையே இருக்குது. ஒரு சின்ன பொருளோட தரத்துல ஏகப்பட்ட அத்துமீறல்கள் நடக்குது. மனித ஆரோக்கியத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நச்சுத்தன்மை கொண்ட வேதி பொருட்கள்லாம் இந்த அழகு சாதன பொருட்கள்ல இருக்கிறதா சொல்லப்படுது. lipstick, அப்புறம் ஃபேஸ் கிரீம், Kajal இந்த பொருட்களெல்லாம் பல நாடுகள்ல பரிசோதனை செஞ்சாங்க. இந்தியாவிலும் கூட டெல்லியை சார்ந்த அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் மையமும் இந்த அழகு சாதன பொருட்கள்லாம் பரிசோதனை செஞ்சு ஆய்வு அறிக்கை கூட வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆய்வு அறிக்கைப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்கள்ல சுமார் ஐம்பது பர்சன்டேஜ் நம்ம நாட்டு தர விதிப்படி இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு இருக்கிற கலர் போதாதுன்னு மூணே நாள்ல தோலை வெள்ளையாக்கிடும் அப்படிங்கிறதுக்காக சில பல கிரீம்கள்லாம் நம்ம பயன்படுத்துறோம். அதுலலாம் மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. நம்ம இந்தியாவில விற்பனையில இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி இரண்டு கிரீம்களை வந்து பரிசோதனை செஞ்சு பார்த்தாங்க. அதுல பதினான்கு கிரீம்கள்ல மெர்க்குரி இருக்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. நம்ம நாட்டு மருந்துகள் மற்றும் காஸ்மெட்டிக் சட்டப்படி ஸ்கின் ஒயிட்டனிங் கிரீம்கள்ல மெர்க்குரியை பயன்படுத்துறது தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த கிரீம்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா பல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த சிவப்பழகு கிரீம்கள்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் பயன்படுத்திட்டு நம்ம ஸ்டாப் பண்ண மாட்டோம். கண்டிப்பா நம்ம சிவப்பாகியே தீரணும்னு சொல்லிட்டு பல நாட்கள் தொடர்ந்து பயன்படுத்துவோம். கடைசியா நம்ம கலர் ஆனோமா இல்ல நோயாளி ஆனோமாங்கிறது யாருக்கு தெரியும்? பொதுவா இந்த அழகு சாதன பொருட்கள்ல மெர்க்குரி மாதிரியே குரோமியம், நிக்கல், காரியம், ஆர்சனிக், அலுமினியம்னு நிறைய உலோக கலவைகள்லாம் இருக்கிறதா கண்டறியப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு இது தீங்கு தான் விளைவிக்கும். சரி, என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா நரம்பு நச்சு, கல்லீரல், சிறுநீரகம், சிறுநீர் பாதை போன்ற இடங்கள்ல பாதிப்பை ஏற்படுத்தும். தூக்க குறைபாடு, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். மெர்க்குரி இருக்கக்கூடிய அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா ஒவ்வாமை, தோல் எரிச்சல், உணர்வு மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனைகள் கூட ஏற்படலாம்னு சொல்றாங்க. ஐரோப்பிய நாடுகள் பாத்தீங்க அப்படின்னா மெர்க்குரி அடங்கி இருக்கக்கூடிய கிரீம்கள் மற்றும் சோப்புகளை தயாரிக்கவே தடை விதிச்சிருக்காங்க. இந்த கிரீம்கள்ல குரோமியம் அதிகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம சுவாச மண்டலத்தையே பாதிக்கும். அது மட்டும் இல்ல, தொண்டை மற்றும் குரல் வளையில கூட பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுத்துமா. கூடவே ஆஸ்துமா, மூச்சு திணறல் இந்த மாதிரி பிரச்சனைகளை கூட ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. இந்த lipstick ல நிக்கல்னு ஒரு பொருள் கூட சேர்க்கிறாங்க. இதனால சிறுநீரகம், இரைப்பை மற்றும் கல்லீரல் போன்ற உறுப்புகள்ல கூட பாதிப்பை ஏற்படுத்துது. இப்போ lipstick பயன்படுத்துறவங்களுடைய எண்ணிக்கை பாத்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்குது. கிராம பகுதியிலையும் கூட இதனுடைய செல்வாக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. இப்படி lipstick கோட பயன்பாடு அதிகமா இருக்கக்கூடிய சூழல்ல அதை பயன்படுத்தக்கூடிய நாம அதனுடைய தரத்தை உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். சோ அழகுக்காக வாங்கும் பொருட்கள்ல ஆபத்து இருக்கும் அப்படிங்கறத உணர்ந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அழகு சாதன பொருட்கள் பாதுகாப்பானதா, தயாரிக்கப்பட்ட தேதி என்ன, காலாவதி தேதி மென்ஷன் பண்ணிருக்காங்களா, உற்பத்தியாளர் இல்ல இறக்குமதியாளரோட முகவரி எல்லாம் இருக்குதா, தர சான்றிதழ் எதுவும் இருக்குதா அப்படிங்கறத உறுதி செஞ்சு அதுக்கப்புறமா அந்த பொருளை நம்ம பயன்படுத்துறது தான் ரொம்ப நல்லது. சாதாரண ஷாப்ல ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்குலாம் கிடைக்கக்கூடிய அந்த lipstick கோட தரம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு அதுக்கப்புறமா நீங்க முடிவெடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, அதுவும் குறிப்பா அடிக்கடி மேக்கப் போடுற உங்களுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம கேஎம்எஸ் ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற nine three double four five two seven four three seven அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus fifty ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.